Social மீடியாவில் சமீபத்தில் ஒரு ஒரு பெண்ணுடைய ஒரு பதிவு விஜயோடைய மனசையே வேறு விதமாக மாற்றிருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து அவரே கலங்கி போன மாதிரியான ஒரு விஷயமா மாறி இருக்கு. அந்த மாற்றத்திற்கான அந்த பதிவு என்ன மாதிரியான பதிவு அப்படின்னா, அந்த பெண் என்ன போட்டிருக்காங்க, விஜயண்ணா நீங்கள் வீட்டுக்குள்ளேருந்து அரசியல் பண்ணாதீங்க, வெளியே வாங்கண்ணா, உங்கள் மேலே தொடர்ச்சியாக விமர்சனங்கள் இருக்குது, நீங்கள் வெளியே வந்தால் உங்களை பார்க்கறதுக்காக, உங்ககிட்ட கை கொடுக்கறதுக்காக, உங்களுக்கு உங்கள் கையில் முத்தம் கொடுக்கறதுக்காக அவ்வளோ கூட்டம் கூடிடும், அந்த கூட்டத்துக்காக தானே நீங்கள் பயப்படுறீங்க, ஆனால் இப்படியாப்பட்ட கூட்டம் நமக்கு வராதா அப்படின்னு ஏங்குகிற எத்தனையோ அரசியல்வாதிகள் இங்கே இருக்காங்க. எத்தனையோ அரசியல்வாதிகள் காசு கொடுத்து கூட்டத்தை கூப்பிடுறாங்க. ஆனால் உங்களுக்கு அவங்களாவே தானாகவே சேர்ந்த கூட்டம் அந்த கூட்டம். இதுக்காவது வெளியே வந்து அரசியல் பண்ணுங்கன்னா திரும்பவும் வந்து உங்களை வந்து பனையூர் பண்ணையார், பனையூர் ஜமீன்தார், அப்புறம் நீலாங்கரை வீட்டுக்காரர் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வேணாண்ணா, நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தாதான் அப்படின்ற ஒரு பதிவு உண்மையிலே. ஏன்னா எப்படியா இருந்தாலும் வெளியே வந்து அரசியல் பண்ணி தான் ஆகணும் விஜய் வந்து. ஆனால் சமீப காலமாக அவர் மீதான விமர்சனம் இதுதான். இந்த விமர்சனத்தை பொறுக்க முடியாமல், தாங்க முடியாமல் ஒரு சகோதரியுடைய பதிவு தான். அந்த சகோதரி விஜயோடைய ரசிகரா, தாவேக்கானுடைய தொண்டரா, அல்லது தாவேக்காவுடைய பொறுப்பாளரா, அதையெல்லாம் தாண்டி ஆரம்பத்திலிருந்து விஜய்க்கு வந்து ஒரு பெண் ரசிகர்கள் அதிகம். அதை தாண்டி வந்து அவருடைய படங்கள் பெண்களுக்கு எதிராக எந்த விதமான குற்றவியல் நடந்தாலும் அதற்கு எதிர் எதிராக பொங்கக்கூடிய ஒரு நடிகராக, அந்த கதையும் உள்ள ஒரு ஒரு மனிதராக அவர் தொடர்ச்சியாக நடிச்சிருக்கார். இது கூட அவருடைய பெண் ரசிகர்களுக்கு இன்னொரு காரணமாக இருக்கும். இன்னொன்று சென்டிமெண்ட்டாக அவருடைய தங்கை சின்ன வயசுலேயே இறந்த ஒரு இறப்பு, பெண்கள் மீது அவருக்கு ஒரு தனி மரியாதை உண்டு. அதனால தான் சொன்னார், அண்ணனாக அரணாக நான் உங்களோடு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னது தான். நீங்கள் போய் கல்வியை நீங்கள் பாருங்கள், எதையும் மைண்டில் ஏற்றிக்காதீங்க, நீங்கள் ஒழுங்காக கல்வியை பாருங்கள், நான் இருக்கிறேன்னு சொன்னதா அந்த நோட்டீஸ் கூட அவங்க கொடுத்தாங்க. கொடுத்த நோட்டீஸ் கொடுத்தது ஒரு குற்றமாயான்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் விடுவிச்சுட்டாங்க வந்து. இதெல்லாம் தாண்டி இந்த பதிவு ஒன்று இருக்கு இல்லைங்களா, நீங்கள் வெளியே வாங்கன்னு, இதோட சேர்ந்து ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன் வந்து. ஏன்னா வீட்டுக்குள்ளேயோ பனையூர்லேயோ பண்ணை வீட்லேயோ அரசியல் பண்ணவே முடியாது, அது விஜய்க்கும் தெரியும். ஆனால் இந்த காலதாமதம் ஏன் விஜய் செய்கிறார்னு ஒன்றும் புரியல. ஏன் சுட சுட ஒரு விஷயத்தை பண்ண வேண்டியது ஒரு கட்டத்தில் ஆற போடுறாரு ஏன் அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் அதுக்கான முடிவெல்லாம் ஒரு பக்கம் வந்துருச்சு. இந்த வீட்டுக்குள்ளேருந்து அரசியல் பண்ண முடியாததுக்காக ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன் வந்து. ஏன்னா ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரப்போகிறார் வரப்போகிறார் அப்படின்னு அப்புறம் அவரை வந்து கொண்டு வந்து அரசியல் முதல்வர் நாற்காலிலே உட்கார வைக்கிற முயற்சியெல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் விட்டுட்டார் அவர். விட்டுட்டு என்ன இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் தாண்டி வந்து நம்மளை வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு கன்னடக்காரன் தான் பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு அவர் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கலாம். இல்லைன்னா அந்த அரசியல் நமக்கு சரிப்பட்டு வராது, நாம் இருக்கிற டென்ஷனுக்கு நாம் இருக்கிற பேச்சு பேசுகிற பேச்சுக்கு இது அரசியல் சரிப்பட்டு வராதுன்னு ஒதுங்கி போயிருக்கலாம். ஆனாலும் அவர் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தபோது அவருடைய ரசிகர்கள் பெருமளவில் நம்பினது என்னன்னா, கண்டிப்பாக ரஜினிகாந்த் அரசியலுக்குள் வருவார்னு. அதற்கான ஒரு கட்டமைப்புலாம் நடந்தது வந்து. அதுக்கு வந்து ஒரு இது இப்போ மாவட்ட செயலாளர், தொகுதி இதெல்லாம் பிரித்து தன்னுடைய ரசிகர் மன்றத்தை அரசியல் கட்சியாக மாற்றுவதற்கான சில வேலைகள்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் கொரோனா வந்த பிறகு அந்த கொரோனா பேரிழ பேரிழப்பு, அந்த கொரோனாவில் ஸ்தம்பித்து போன உலகம், அதுலேருந்து மீள முடியாத ஒரு சூழ்நிலை, ரஜினியுடைய உடல்நிலை ரெண்டாயிரத்தி இருபதில் அவரை ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிட்டார். என்னால் முடியாதுங்க, அரசியல் நமக்கு சரிப்பட்டு வராது, குட் பை அப்படின்னு ஓப்பனாக. அதில் ரஜினியுடைய அந்த அவருடைய இமேஜுடைய மைலேஜ் எங்கேயோ போயிடுச்சுங்க. அதில் வந்து சும்மாலாம் சொல்லக்கூடாது. ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் ஓப்பனாக அடித்தார். ஆனாலும் அந்த ரசிகர்கள் விடவே இல்லை. அவருடைய போயஸ் கார்டன் வீட்டு முன்னாடி நின்று அவங்க வச்ச கோரிக்கை என்னன்னா, தலைவா உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ரைட்டு, உங்களால் வெளியே வர முடியாது, ஓகே, இன்னைக்கு சோசியல் மீடியா வேற லெவல்ல இருக்குது, நீங்க வீட்டுக்குள்ளே இருந்துங்கன்னு டெய்லி ஒரு வீடியோ மட்டும் எங்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க, மற்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்பயோ ஐடி விங்கு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரெடி பண்ணிட்டோம் நாங்கள். நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காருங்க, ஒரு கண்டென்ட் ஏதாவது ஒரு கண்டென்ட்டை பேசுங்க, நாங்கள் மீதியை பார்த்துக்கிறோம். எம்ஜிஆர் படுத்துக்கிட்டே ஜெயிக்கலையா? அமெரிக்கா ஹாஸ்பிட்டலில் எம்ஜிஆர் படுத்துக்கிட்டே இந்த ரெண்டு விரலை தான் காமிச்சாரு, தொப்பி போடல, எதுவும் போடல, கண்ணாடி கூட பார்த்தீங்கன்னா சோடாபுடி கண்ணாடி மாதிரி ஒரு கண்ணாடி போட்டுக்கிட்டு இருப்பாரு. இவர் எம்ஜிஆர் தானா, யாரையோ வந்து டூப்பை வச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் பெருவாரியான வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சாரு. அதை தான் போது ரஜினி சொன்ன ஒரே பதில் என்னன்னா, வீட்டுக்குள்ள உட்காந்து அரசியல் பண்ணக்கூடாது, அது சரியான விஷயமும் கிடையாது, விட்டுருங்கப்பா, உங்க வேலையை போய் நீங்க பாருங்க. இப்போ அதுதான் வந்து இந்த இந்த ஒரு பெண்ணுடைய இந்த பதிவு விஜயை மாற்றி இருக்குது. கண்டிப்பாக அவர் வெளியே வந்து அரசியல் பண்ண போகிறார். அதனுடைய முதல் நிகழ்வாக வருகிற பிப்ரவரி ரெண்டாம் தேதி தாவேக்காவினுடைய முதல் ஆண்டு அதனுடைய ஒரு ஒரு விழாவாக, மாபெரும் விழாவாக அதை நடத்தப் போகிறார்கள். அந்த விழாவில் அது உள்ளரங்கத்தில் பண்ண போறாங்களா வெளியரங்கத்தில் பண்ண போறாங்களா தெரியல. அதனுடைய டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு. அது சரியா நமக்கு அப்டேட் கிடைக்கல. ஆனால் விழா நடத்த போறாங்க. அந்த விழாவில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குங்களா, அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கான மாவட்ட செயலாளர்களுடைய பட்டியலை விஜய் அறிவிக்கப் போகிறார். அவர்களுடைய அறிமுக விழா அங்கு நடக்கப் போகிறது. அந்த பட்டியல் ஃபைனல் பண்ணியாச்சு, பேர்லாம் இதுவாக ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச தகவல் என்னன்னா, அந்த மாவட்ட செயலாளர்களை வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக விஜய் ஒவ்வொருத்தரா சந்தித்து பேச போகிறார். ஏன்னா ஒரு கட்சின்னு நீங்க கட்டமைச்ச பிறகு மாவட்ட செயலாளர், அப்புறம் வட்ட செயலாளர், தொகுதி, அப்புறம் பகுதி, இதெல்லாம் உண்டு. இதனுடைய முதல் கட்டமைப்பு ஒரு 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 மாவட்ட செயலாளருடைய பவர் எப்படின்னா, ஒரு மினிஸ்டருக்கு இணையான பவர் வந்து. நீங்கள் ஒரு மாவட்ட செயலாளர் கரெக்டாக இருந்தால் தான் அங்கே எல்லாத்தையும் சரியாக சரி பண்ண முடியும். நீங்கள் ஒரு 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 மாவட்டத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல்ல ஒரு கட்சி வந்து மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு தான் கண்டிப்பாங்க. அந்த மாவட்டத்தில் ஏதாவது ஒரு நல்லது நடந்தால் மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு தான் பாராட்டுவாங்க. திரும்பவும் சொல்றதுன்னா, ஒரு மினிஸ்டருக்கு இணையான ஒரு போஸ்டிங் அது. ஏறக்குறைய மினிஸ்டர் கூட அவங்க ஓகே பண்ணுவாங்க, அவங்க தான் தேர்ந்தெடுத்து தான் மினிஸ்டர், அந்த அளவுக்கு வந்து இதுவானது. அப்ப அந்த மாவட்ட செயலாளர் எப்படியாப்பட்ட ஆட்களாக இருக்க வேண்டும், உட்பூசல் கொண்டு வரக்கூடாது, அவர் மேல கரப்ட் இருக்கக்கூடாது, முக்கியமாக தொகுதிக்கு ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இங்கே பெரிய ஹைலைட் வந்து. என்ன காரணம்னா, மக்களை போய் ஈஸியாக சந்திக்கிற ஒரு விஷயம். அந்த மாவட்ட செயலாளர்களை vijay வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக சந்தித்து நேரடியாக, அதாவது வீடியோ மூலமாக சொல்லி அவரே பேசி, எப்பா எந்த வித இதுவும் வச்சுக்கக்கூடாது, கட்சி இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை நாம் பலமாக சந்திக்கணும், நம்மளை சுற்றி அவ்வளோ எதிரிங்க இருக்காங்க, இப்போவே காண்டில் இருக்காங்க, இப்போவே காழ்ப்புணர்ச்சியில் இருக்காங்க, எங்கே போனாலும் நம்மளை அட்டாக் பண்ணுவாங்க, காலவாரி விடுவாங்க, சேத்துல தள்ளுவாங்க, என்ன வேணாலும் நடக்கும், நீங்கள் கரெக்டாக இருக்கணும். குப்பி குறிப்பாக எளிய மக்களை போய் சந்திக்க வேண்டும், எளிய மக்களிடம் நம்முடைய கட்சியை கொண்டு போய் சேர்க்கணும். ரைட்டு, இது பிப்ரவரி ரெண்டாம் தேதி நடக்க போகுது. இதை தாண்டி அவர் எப்போ மக்களை சந்திக்க போகிறார்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதற்கான ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஒரு வாகனம் மூலியமாக மக்களை போய் சந்திக்கிற ஒரு பயணத்தை vijay தொடங்க போகிறார். அது மார்ச் மாதம் நாங்கள் பிப்ரவரி ரெண்டாம் வாரத்திலே அதை தொடங்க போகிறார். ரெண்டாம் அதற்கான ஏற்பாடெல்லாம் நடந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு திருநெல்வேலியிலேருந்து கோயம்புத்தூரா இல்லை கோயம்புத்தூர்லேருந்து திருநெல்வேலியான்னு தெரியல. இதையெல்லாம் மீறி அந்த மக்களை சந்திக்கிற முதல் கட்ட நிகழ்வு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு வேளை வந்து திருநெல்வேலியில அது முடியுது அப்படின்னா, இல்லை தொடங்குது அப்படின்னா, அங்கு விக்கிரவாண்டியில் எந்த அளவுக்கு ஒரு மாநாடை நடத்தினாரோ அந்த மாதிரியான ஒரு மாநாட்டை அங்கு திருநெல்வேலியில் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்ய போறாங்க. அது பிரம்மாண்டமான மாநாடு. ஏன்னா அவங்க தவெகவினர் பொதுவாக வச்ச கோரிக்கை என்னன்னா, தென் மாவட்டத்தில் வந்தவங்க ரைட்டுங்க, நீங்கள் விக்கிரவாண்டியில் நடத்துறீங்க, விழுப்புரத்தில் நடத்துறீங்க ரைட்டு, வட மாவட்டத்தில் சென்னையில் இருக்கிறவங்க ரைட்டு, நாங்கள் அவ்வளோ தூரத்துல இருந்து இருக்கோம், இங்கேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாக்காளர் இருக்காங்க, உங்களுக்கு அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க, இங்கேயும் அவ்வளோ தாய்மார்கள் இருக்காங்க, அவங்கள நீங்கள் சந்திக்கணும், அவங்களுக்கு ஒரு மா அவங்களுக்கு ஒரு மாநாடு வைக்கணும், அவங்களுக்கு ஒரு மீட்டிங் வைக்கணும்னா அந்த மீட்டிங் ஒரு பெரிய மீட்டிங்காக இருக்கும். இது ஒரு பக்கம். இப்போ அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியாக ஒவ்வொரு தலைவர்களுடைய பிறந்த நாளுக்கு அவருடைய நினைவு நாளுக்கெல்லாம் பனையூர்லேயே வச்சு இந்த மாலை மரியாதைலாம் செஞ்சுட்டு இருந்தார் இல்லைங்களா, அது இந்த வேலு நாச்சியாருடைய படத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்திருந்தார். அப்போ விஜயோடைய தோற்றத்தை பார்த்து சோசியல் மீடியாவில் நிறைய பேர்லாம் என்னங்க கொஞ்சம் குண்டாயிட்டாரு, எப்பவுமே vijay வந்து அந்த சிக்குன்னு இருப்பார், வந்து குண்டாயிட்டாரு குண்டாயிட்டாரு குண்டாயிட்டாருன்னு கேட்டிருந்தாங்க. என்ன காரணம்னா, தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தினுடைய ஒரு கிட்டத்தட்ட முக்கால்வாசி படப்பிடிப்பு ஒரு டாக்கி போர்ஷன் முடிஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் குறிப்பிட்ட காட்சிகள் இருக்கு, அந்த காட்சிகளுக்காக தான் இந்த உடம்பு எடையை கூட்டி இருக்கிறார் அப்படின்னு நமக்கு கிடைத்த தகவல். தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தினுடைய கதை என்னன்னு இன்னும் அதிகாரப்பூர்வமாக யாருக்கும் தெரியல. காத்துவாக்கில் வந்த செய்தி என்னன்னு அப்படின்னா, அது ஒரு போலீஸ் அதிகாரி அரசியல்வாதிகளுடைய தொல்லையால் அவர் அரசியலுக்குள்ள குதிக்கிறாரு, அவர் எப்படி சிஎம் ஆகிறாரு அப்படின்னு தான் கதை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு போலீஸ் அதிகாரி அரசியல்வாதியாக மாறுறாரு அப்படின்னா, ஏங்க பிஜேபி அண்ணாமலை கதையை சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது அப்படியே பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது. அந்த அரசியல்வாதியாக மாறுற அந்த அந்த காட்சிக்காகத்தான் லைட்டாக அப்படி பூசினா மாதிரி உடம்பு போட்டிருக்காரு அப்படின்னு. சரி, தளபதி அறுபத்தொம்போது படம் அந்த படப்பிடிப்பு எந்த அளவில் இருக்குது அப்படின்போது, விஜயோடைய டாக்கி போர்ஷன் முக்கால்வாசி முடிஞ்சாச்சு. அந்த பையனூரில் படப்பிடிப்பு நடந்த, அதாவது வந்து பனையூர் பக்கத்தில் இருக்க பையனூர் பெப்சி தொழிலாளர்களுடைய அந்த ஸ்டுடியோவுக்குள் தான், அவங்களுக்கு சொந்தமான அந்த ஸ்டுடியோவில் தான் அந்த படப்பிடிப்பு நடந்திருக்கு. ஒரு சின்ன ஃபுட்டேஜ் கூட வெளியே லீக்கேஜ் ஆகாத அளவுக்கு அதை ரொம்ப கச்சிதமாக அதனுடைய படப்பிடிப்பு முடிச்சிருக்காங்க. இப்போ மற்ற ஆர்டிஸ்ட்டை வச்சு அவுட்டோர் போக போகிறாங்க. ஏன்னா விஜய் வச்சு அவுட்டோர் போக முடியாது அப்படின்றதுக்கு மற்ற ஆர்டிஸ்ட்டை வச்சு அவுட்டோர் போக போகிறாங்க. இதற்கிடையில் அவருடைய அந்த அரசியல்வாதி சம்பந்தப்பட்ட காட்சிகள் இடையில வந்து ஒருவேளை இந்த பிப்ரவரி ரெண்டாம் தேதி அந்த கட்சியினுடைய முதலாம் ஆண்டு விழா முடிந்த பிறகு அவர் நடித்து கொடுத்துட்டு மக்களை சந்திக்கிற வேலை கிளம்புறாருன்னு தெரியல. இதையெல்லாம் மீறி தளபதி அறுபத்தி ஒன்பது அவருக்கு ஒரு பிரச்சார படமாக, அவருடைய கட்சிக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. சரிங்க, அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பிரச்சனை பண்ண மாட்டாங்களா? நிச்சயமாக பிரச்சனை வரும் அப்படின்னு ஒரு சினிமா நண்பர் சொன்னார். காரணம் என்னன்னா, இப்போ என்னன்னா இந்த ஆங்கில புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துலாம் தெரிவித்து நிறைய இந்த தவெகவினர் பேனரு போஸ்டர்லாம் அடிச்சு வச்சிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சோசியல் மீடியாவில் தான் பார்த்தேன், இந்த பழவந்தாங்கல் நங்கநல்லூர் பகுதியில் வந்து ஒட்டின போஸ்டர்லாம் வந்து அவங்கள விட்டே கிழிக்க வச்சிருக்காங்க அப்படின் பொழுது அந்த பயம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த பயத்தை காட்டாதீர்கள். இந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தளபதி அறுபத்தி ஒன்பது படத்திற்கு ரிலீஸுக்கு பிரச்சனையாக மாறுமா அப்படின்னா ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று, ஒரு சினிமா தரப்பினர் என்ன சொல்றாரு, பிரச்சனையாக மாறும் சார், கண்டிப்பாக குடைச்சல் கொடுப்பாங்க, கண்டிப்பாக தேட்டர் கொடுக்க மாட்டாங்க, தேட்டர் வாசல்ல ஒரு கலவரம் நடக்கும், இல்லை கலாட்டா நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க, ஒருத்தர் சொல்றாரு இல்லைங்க அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, அப்படி பண்ணா விஜய்க்கு தான் அது மைலேஜாக மாறும், விஜய்க்கு தான் அனுதாபமாக மாறும், விஜய்க்கு அந்த படம் பிச்சுங்கன்னு ஓடும். ஏன்னா எலெக்ஷன் ரொம்ப நெருக்கத்தில் இருக்குது. ஒரு அக்டோபர் மாதம் தீபாவளிக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா எலெக்ஷன் கிட்டத்தட்ட ஆறு மாதம் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ஒரு மே மாதம் அப்படின்னா அது வந்து விஜய்க்கு ஃபேவராக மாறும். அதனால எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. அந்த படம் பாட்டு ரிலீஸ் ஆகட்டும், அது என்ன கருத்து சொல்லிட்டு சொல்லட்டும். அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அது ஆளுங்கட்சியை விமர்சிக்கிறதா, மத்திய அரசை விமர்சிக்கிறதா, அதில் எந்த மாதிரியான காட்சிகள் இருக்குது, அதன் பிறகு அதற்கு ஒரு எதிர்வலை ஏற்படும். இதெல்லாம் தாண்டி தளபதி அறுபத்தி ஒன்பது மிக முக்கியமான படமாக இருக்கும்னு நம்புறதுக்கான காரணம் என்னன்னா எச் வினோத் தான். ஏன்னா அவருடைய தீரன் அதிகாரம் ஒன்று, சதுரங்க வேட்டை மாதிரியான படங்கள் வந்து சமகாலத்தில் நடந்த சம்பவங்களை செய்தித்தாள்களையும் ஊடகங்களில் வந்த சம்பவங்களை மிக கச்சிதமாக மக்களுக்கு புரியக்கூடிய வகையில் ஒரு எளிய படைப்பாக அதை கொடுத்தவர். எல்லாம் பாமரனுக்கு போய் சேர்ற மாதிரியான ஒரு படைப்பை கொடுத்தவர் வந்து எச் வினோத். அதனால் இந்த படம் ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட படமாக இருக்கும், ஒரு சமகால அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்கும், ஒரு அரசியல் கட்சி தலைவராக விஜய் கூட இதில் அறிமுகமாகலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால இந்த படத்தின் மேல பெரிய எதிர்ப்பு. இதையெல்லாம் தாண்டி விஜயோட கடைசி படம் அப்படின் பொழுது இந்த படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஒன்று உண்டு. ஆனால் என்னன்னா நாம் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு இன்னும் ஓடிடி பிஸ்னஸே முடியல அப்படின்னு மற்ற எந்த படத்துக்குமே இப்போ இந்த ஓடிடி வாங்குறதுல கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. ஓடிடி வாங்குறதுல கம்மியாக இருக்காங்க அப்படின்றத தாண்டி வந்து அவங்க ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க வந்து இப்போல்லாம் வந்து. ஏன்னா ஓடிடியில் முன்ன மாதிரி எந்த படங்களுக்கும் பெரிய வரவேற்பு இல்லை, பெரிய ஹீரோக்கள் படங்களுக்கு தான் பெரிய வரவேற்பு இருக்குது, மற்ற படங்களுக்கெல்லாம் இல்லை. அப்படின்னால வந்து அவங்க ஒரு ரேட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அந்த ரேட் எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு இவங்க தயாரிப்பு நிறுவனங்கள் தயங்கி நிற்கிறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு டேபிள் ப்ராஃபிட் ஓடிடி வந்து அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் தளபதி அறுபத்தி ஒன்பதுக்கு ஓடிடி பெரிய அளவில், ஓடிடி, சேட்டலைட்டு, அப்புறம் வந்து மியூசிக்கு, இதெல்லாம் பெரிய அளவில் டேபிள் ப்ராஃபிட் பெரிய அளவு. அதை தாண்டி ஏரியாவே பெரிய அளவில் விற்கணும். காரணம் என்னன்னா, விஜயோடைய கடைசி படம் கடைசி படம் பொழுது இந்த கடைசி படத்தில் விஜய் என்ன செய்திருக்கிறார், என்ன பண்ணியிருக்காரு, என்ன மாதிரியான வசனங்கள் வருது, என்ன இந்த படம் சொல்ல போகுது அப்படின்ட்டு பெருமளவில் அவருடைய ரசிகர்களை தாண்டி ஃபேமிலி ஆடியன்ஸ் பெரிய அளவில் வந்து சேருவாங்க. இதெல்லாம் மீறி என்றைக்குமே வந்து யூனிவர்சல் கிங்குன்னு கூட விஜய்க்கு சொல்லலாம். இது காரணம் என்னன்னா, வெளிநாட்டில் விஜய் படத்திற்கான வரவேற்பு என்னன்னு தெரியும். குறிப்பாக யூரோப்பில் விஜய் படத்துக்கு ஒரு பெரிய மாசே இருக்கும். தளபதி அறுபத்தொம்போதுக்கு இப்போவே நாங்கள் வெயிட்டிங், நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ நாங்கள் புக்கிங் ஆரம்பிச்சிடோம் அப்படின்னு ஒரு பக்கம் அது ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னென்னா, கடந்த வருகிற பன்னெண்டாம் தேதி ஜீ தமிழில் கோட் படத்தை போட போகிறாங்க, டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அது ஒரு பக்கம் பெரிய பரபரப்பாகிறது. ஏன்னா ஜீ தான் அந்த கோட்டை வாங்கியிருக்காங்க. அவங்க டிஆர்பி ரேட்டிங்கை முன்ன கொண்டு வந்து காமிக்கணும், இதுலேயும் விஜய் தான் முன்னே இருப்பார் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் இருக்கும்பொழுது, அதே நாளில் சன் டிவியில் லியோ படம். இப்போ கோட் படத்துக்கு பெரிய டிஆர்பி கிடைக்குமா, லியோ கிடைக்குமா அப்படின்ற பொழுது கண்டிப்பாக கோட் தான் கிடைக்கும். ஏன்னா லியோ ஏற்கனவே போட்டாச்சு. கோட் வந்து பார்க்காதவங்க இல்லை பார்த்தவங்க எப்பவுமே வந்து அந்த படத்து மேலே விமர்சனம் இருக்குல்ல, படம் படம் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஓடிடிலேயோ இல்லை டிவிலையோ பார்க்கும்போது ஏங்க சூப்பராக இருக்குங்க இந்த படத்தைங்க அப்படின்னு ஒரு ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கும்போது கோட் படத்தை எப்படி ரசிப்பாங்க அப்படின்போது அந்த டிஆர்பிக்காக மறுபடியும் டிஆர்பி கிங் விஜய் தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு அந்த ரெண்டு படமும் வந்து பொங்கலுடைய ஒரு டமாக்கா அப்படின்னு கூட சொல்லலாம். அது ஒரு பக்கம். ஏன்னா பொங்கல் ரிலீஸ் வந்து அவருடைய நண்பர் விடாமுயற்சி ரிலீஸ் ஆகலை. ஏன்னா அஜித் ரசிகர்களே சோசியல் மீடியாவில் இது பண்ணியிருக்காங்க, அது விஜயை வந்து புகழ்ந்திருக்காங்க. காரணம் என்னன்னா, விஜயோடைய பெரும்பான்மையான படங்கள், நிறைய படங்கள் சொன்ன டேட்டுக்கு ரிலீஸ் ஆன படங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு காவலன் படம் அதுதான் ரொம்ப நாள் அது வேற ஒரு காரணங்களால இழுத்ததை கண்டி மற்ற படங்கள் எல்லாம் வந்து விஜயோடைய ஒரு படத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அல்லது எந்த பிரச்சனாலும் விஜயே அதை வந்து இறங்கி ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இந்த பிரச்சனை எப்போ வந்ததுன்னா பீஸ்ட் சமயத்தில். ஏன்னா கேஜிஎஃப் டூ வரப்போது உள்ள அப்படின் பொழுது நிறைய பேர் கேஜிஎஃப் டூ பார்த்தவங்க வேணாங்க பீஸ்ட் சொன்னாங்க, நீங்கள் தள்ளி போயிடுங்க என்பது இல்லை இல்லை இந்த தேதியில் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்போது அதில் உள்ள கலவையான விமர்சனங்கள் இருக்குது. காரணம் என்னன்னா, ஒரு டேட் தள்ளி போச்சுன்னா அதனால் பாதிக்கப்பட்டது ப்ரொடியூசரை தாண்டி விநியோகஸ்தர்கள், தேட்டருக்காரர்கள், ரசிகர்கள். அதில் ரொம்ப தெளிவான ஒரு நபர் வந்து விஜய். இதையெல்லாம் தாண்டி விஜய் எப்பொழுது பொது இடத்திற்கு, அதாவது பொதுவான ஒரு மீட்டிங்கு, ஒரு தெருமுனை கூட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், எப்போ அவர் அவர் வந்து வெளியே வரப்போகிறார் அப்படின்னு அவருடைய அடுத்த பொதுக்கூட்டமாக, இது மாநாடு நடந்து ஒரு பெரிய பொதுக்கூட்டமாக நாகப்பட்டினத்தில், ஏன்னா திருநெல்வேலியில் இன்னொரு ஒரு ஒரு மாநாடு மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது, ஒரு பொதுக்கூட்டமாக விஜய் தன்னுடைய கட்சியினர் நிர்வாகிகள், ஏன்னா அதுக்குள்ளே மாவட்ட செயலாளர் அறிவிச்சிருவாங்க, மாவட்ட செயலாளர்கள் அப்புறமா வந்து தொகுதி பகுதி இப்படி புடைசூழ ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை நாகப்பட்டினத்தில் தொடங்க போகிறார், ஆரம்பிக்க போகிறார். நாகப்பட்டினத்திலிருந்து அவருடைய இந்த அரசியல் பயணம் ஒவ்வொரு ஊராக வந்து பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம், மக்களை சந்திக்கிறது, நோட்டீஸ் கொடுக்கறது, ஃபுல் ஸ்விங்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை தவெக விஜய் பெருமளவில் பெரும் வீச்சோடு சந்திக்கப் போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் தவெக தொண்டர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கிறது. விஜய் அரசியல் களத்திற்குள் எப்படி அவருடைய அடுத்த முன்னெடுப்புகள் நகர்வுகளை கொண்டு செல்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.